நேரா பூஜை செலவு வாங்கினு நேரா வீட்டுக்கு வரோம்.
ஆன வீட்டுக்கு வந்தா
எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்
வரப்பா உனக்கு நல்லா
நல்லா இருக்கிற குட்டியா சொல்லியா.
ஆ அதனால அங்கே தருமபுரி சாமான் வாங்கி வீட்டில்.
அதனால நேரா தருமபுரியில சாப்பாடு வாங்கினு வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு போறோம்.
ஆ ஆ என்னன்னு சொல்ல.
பூஜை செலவு வாங்கிட்டு வரதுக்குள்ளே பாப்பா பாப்பா இப்படிதான் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகணும், உம்மா வந்துனுங்கிறா, நல்லா குளிச்சுட்டு ரெடியா இரு வீட்டுல, நான் போய் செலவு வாங்கிட்டு வந்துடுறேன்னு எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லு. ஆ ஆ ஆ என்ன பண்றா?
கரெக்டா போய் செலவெல்லாம் வாங்கினு வீட்டுக்கு வரேன்டா. எங்க வீட்டுக்காரர் என்ன பண்றா, குளிச்சுட்டு பாவாடி வாட்டு நிக்கிறாடா ஹாஸ்பிட்டல் உள்ள ஒரு காலு வெளியே ஒரு காலு, லக்குவான அடிக்கல லவடாயும் அடிக்கல, இப்படி உள்ள ஒரு காலு வெளியே ஒரு காலு.
ஆ ஏன் லக்கு அடிச்சிருச்சா? ஆ ஆ
பாப்பா பாப்பா ஏன் அப்படி நிக்கிறேன்னு நான் கேட்கறேன்.
நீ கேட்ட.
ஆமா கேட்ட உடனே எங்க வீட்டுக்காரி சொல்றான், மாமா மாமா நான் ஊரை விட்டு தூரமா போயிட்டோம்.
ஆ என்ன சொல்றப்பா? எவ்வளோ தூரம் போயிருப்பா?
ஏய் வீடு தூரம் போயிட்டேன்றாடா.
ஆ அவன் அதானே ஊரு விட்டு ஓடி போயிட்டு நான் நினச்சேன்.
இல்ல இல்ல வீடு தூரம் போயிட்டோம், அதனால நான் வரது கோயிலுக்கு ஆகாது அப்படின்னு எங்க வீட்டுக்காரி சொல்றா.
ஆ போய் வரதுல சொல்றா.
வாத்தியாரு பொம்பளைங்க எல்லாம் ரொம்ப மோசம், ஆக்கு ஊக்குன்னா வீட்டுல தூந்துடுறாங்க, ஆக்கு ஊக்குன்னா வீட்டை விட்டு தூரமா போயிடுறாங்க.
ஆ எப்படி? ஆ போயிடுறாங்க.
சாம்பளைங்க எல்லாம் சுண்ணி தட்டா ஊங்கணும், சும்மா தான் வீட்டுல இருக்கணும்.
ஏய் சும்மா தான் இருக்கணும்.
ஏயப்பா அப்படியே பர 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 பரன்னு மாட்டேங்குதுடா உனக்கு. அப்படியே இதுக்கு அதுக்கு யார் யாரா நாசமா. அதனால ஆகாத பொம்பளை கோயிலுக்கு வந்து என்ன பிரயோஜனம்?
ஆ
எங்க வீட்டுக்காரி விட்டு நானும் எங்க மாமியால ரெண்டு பேர் போறேங்கடா கோயிலுக்கு.
கிடையாது. ரெண்டு பேர் போனீங்க. போய் ஆ ஆ வீட்டுக்கு வந்தீங்க.
போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வரெல்லாம் வாங்கின்னு நேரா வீட்டுக்கு வரேங்க. மழை பிசு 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 பிசுறு தூருது.
ஆ ஆச்சு.
சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு, இருட்டு கட்டிக்கிச்சு.
ஆ வரேங்க.
கானக வழி காட்டு வழியில வரேங்க. கரெக்டா அந்த கோயில் பூசேரி வீடு ஐயர் வீடு மட்டும் ஒரே ஒரு கூரை வீடு இருக்குது.
இது ஆ ஆ ஆ
கூரை வீடு மட்டும் இருக்குது. அந்த கூரை வீட்டான வந்து எங்க மாமியார் சொல்றா, மருகா மருகா இப்படிதான் பொழுது போயிருச்சு, இங்கே தூங்கி எழுந்து காலையில போயிடலாம்.
போயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு மாமியார் சொல்றா.
ஏன் பொட்டிக்காரா இப்படியே தூங்கி எழுந்து நாம காலையில போயிடலாம். சிரமம், மழை வேற பிசு பிசு தூருது,
எப்பா கம்முன்னு தான் இருங்கப்பா கொஞ்ச நேரம், பத்து நிமிஷம். ஆ
மழை பிசு பிசு தூருது, அதனால பொழுது விடிஞ்சு காலையில போயிடலாம் அப்படின்னு எங்க மாமியார் சொல்றா.
புரியுது. போயிடலாம் மாமியார் சொல்றா.
மாமியார் பேச கேட்டுன்னு வேற அந்த ஐயரு கூரை வீட்டான போனா ஐயரு வீட சாத்தின்னு படுத்துட்டான்.
ஆ படுத்துட்டான்.
எங்க நாம உள்ள போய் படுக்கிறது?
ஆ ஆ
அதனால அந்த கூரை வீட்டான போய் ஒன்றரை அடி தின்னக்குதுற அந்த காலத்தை தின்ன பாத்துனுங்கறியா கூரை வீடு ஒன்றரை அடி தின்னதான் இருக்கும் அந்த காலத்தை வீட்டுங்களை எல்லாமே.
நான் பார்க்கலப்பா. கூரை வீடு. சரி. ஆ
ஒன்றரை அடி தின்ன மேல போய் போஸ்ட் கூடி இறக்கி வச்சுட்டு எங்க மாமியா அந்த ஒன்றரை அடி திண்ணிலே படுத்துனுங்கிறான், ஓரமா படுத்துனுங்கிறான்.
வச்சுட்டு படுத்துங்கிறா படுத்துங்கிறா.
எனக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை.
உனக்கு இடம் இல்லை.
கம்முனு தின்ன மேலே பூரா உக்கானுங்கிறோம், கம்முனு உக்கானுங்கிறோம்.
ஆ
மாமியா படுத்துனுங்கிறான், கூட சென்டர்ல இருக்குது படா கூத்தியோ
ஆ சட்டை இருக்குது. ஏய் நாய் நாய்
வாடா வாயாளி முட்டாடி ஓடிடா வாடா என்ன பண்ணிக்கிறா.
என்னத்துக்கு வந்துக்குது?
ஆ சேங்கிறதுக்கு
ஏய், இது என்ன ஊரு?
இது வண்ணாத்தி பெட்டியா?
வண்ணாத்திப்பட்டியில டீ கடையிலலாம் காலையில யாரும் பேசக்கூடாது.
ஆ பேசக்கூடாது, நாடகம் விட்டாங்களா?
வண்ணாத்திப்பட்டியில நாடகம் விட்டாங்களாம், ஒரு நாய் கூட வந்து பார்க்கலன்னு யாரும் பேசக்கூடாது.
ஆ அதனால வந்து பார்த்துட்டு போயிடுச்சு.
அதனால வந்து பார்த்துட்டு போகுது.
ஆமாடா கண்ணு.
ஆகட்டுங்க அண்ணா, இதுவும் ஒரு வகையில் நல்லதா இருந்தாங்க.
ஆ நல்லதடா அது.
ஆனா ஜட்டி போடாத வந்துனுங்கிறானே வாயில் பொண்டாட்டி ஓடிய.
ஏய், அவன் போட்டான்டா, போட்டு தொடுக்கிறான்.
ஆகட்டுங்க அண்ணா.
ஆ ஆ
அதனால ஒன்றரை அடி தின்ன மலை எங்க மாமியா படுத்துனுங்கிறா.
படுத்துக்கிறான்.
சென்டர்ல போஸ்ட் கூடங்குது.
ஆ
நான் தின்ன மலை பூரா உக்கானுங்கிறோம்.
ஆ ஆ
படுக்கிறதுக்கு இடம் இல்லாத கரெக்டா ஒரு பன்னெண்டு மணி ஆகும்.
ஆ ஆ
எங்க மாமியா எழுந்து மருக மருக ஆபத்துக்கு பாவல்ல, ஆபத்துக்கு பாவல்ல, இந்த போஸ்ட் கூடி ஒன்றரை அடி தின்னல எனக்கு பக்கம் நவுத்து வச்சுட்டு அந்த ஒன்றரை அடி தின்னமலை நீனும் ஒரு வாரமா படு அப்படின்னு எங்க மாமியா சொல்றான்.
ஆமால்ல. ஆ ஆ பாடு மாமியா சொல்ற,
யதார்த்தமான மனசாட்டுங்குது எங்க மாமியாருக்கு.
மாமியாளுது.
கரெக்டா நவுத்து வச்சுட்டு நானும் படுக்கிறேன்டா.
ஆ ஆ ஆ
கரெக்டா ஒரு மணி ஆகும். அந்த மாமியார் சென்டர்ல போஸ்ட் கூட அந்த நான் படுத்துனுங்கிறான்.
ஆ என்ன பண்ணாதுலப்பா?
எங்க மாமியாருக்கு ஒரு பணாத்துல ஒரு மணிக்கு வர சொல்றான்.
ஆ ஆ அப்படின்ற மாமியா.
ஆமா, எங்க மாமியா பணாத்துறா ஒரு மணிக்கு கூடுமா கூடாதா அப்படின்னு எங்க மாமியா பணாத்துல.
ஆ கூடுமா கூடாத கோயிந்தா. ஆ மாமியா படாத்துல.
அந்த ஆட்டம் மாமியா சென்டர்ல போசு கூடும், இந்த ஆட்டம் நான் படுத்துனுங்கிறோம்.
ஆ கொசு கொடுவ. ஆ என்ன பண்ணுது அப்பா?
ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு பணாத்துல. என்ன பணாத்துல?
ஆ
இந்த கூடை எடுத்தா கூடுமே கோவிந்தா கோபாலா. அது பாவுனி.
வாடா, எனக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன்.
அதனால ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு பணாத்துல இந்த கூடையை எடுத்து பக்கம் வச்சுட்டா ரெண்டு பேரும் கூடிக்கலாம் அப்படி எனக்கு ஒரு பணாத்துல கூடையை எடுத்து பக்கம் வைக்க ஐயரு வீடு திறக்க அங்க பிடிச்சி ஓட்டங்க வந்துனுங்கிறோம்.
ஆ படாத்துல. ஆ ஆ படாத்துலப்பா. ஆ இருக்கா வந்துக்கிறான் ஐயா ஊரு விளக்கமா சொல்லுப்பா.
ஐயா ஊரு நாட்டுக்கே தேவதையோ இந்த நகரிக கோமாளி வந்தேனையா. நாட்டுக்கே தேவதையோ இந்த நகரிக கோமாளி வந்தேனையா. அடுபாடி படுபாடி அழகான கோமாளி வந்தேனையா. அடுபாடி படுபாடி கூட்டத்தை கூடுங்க வைகோ இந்த கூத்தாடி கோமாளி வந்தேன் ஐயா. கூட்டத்தை கூடுங்க வைகோ இந்த கூத்தாடி கோமாளி வந்தேன் ஐயா.
எப்படி நான் கேட்கறேன்னா?
அண்ணா வணக்கம் வணக்கம்.
அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கண்ணா.
அகட விகட ரயல் பப்பன் தமாஸ் கூத்தாடி ஊருக்கு தந்த பாசைகள்.
அம்மா கூத்தாடி. ஆ சரிப்பா.
ஆமா இருந்தாலும் ஆ ஆமா ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இன்று நாடகம் எதற்காக நாடகம், எதற்காக உட்பட்ட நாடகம், இந்த நாடகத்தை சேர்ந்த கம்பெனி ஆசிரியர் யாருப்பா?
இல்ல முட்டியெல்லாம் ரொம்ப நாளே அவர் போயிட்டு
கம்பெனி மேனேஜர் யாருப்பா? யார்? எதற்காக நாடகம், என்ன நாடகம், யார் விடப்பட்ட நாடகம் என்பதை நம்ம கம்பெனி சேர்ந்த ஆ
ஆ ஆ ஆ ஆ சேர்ந்த சேகர் ஆசிரியர் கூறுவார்.
அந்த பட்டம்லாம் எனக்கு வேணாம்.
அவரால் வாத்தியாரா?
கதிரவன் கருண கையால் தொழுவான் பூட்கள் சுதியுடன் ஆடி பாடி தொழுதும் தற்கள் எல்லாம்.
ஆமா. ஆ ஆமா இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இந்த அலைக்கடலாகப்பட்டது திமி திமி திமின்னு ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டு போய் இருக்கிறதா.
ஆ உண்மைதான்.
ஆயிரம் கிரணங்கள் கொண்டு சூரிய பகவான் பார்த்து கரம் கூப்பி வணங்குகிறதா.
ஆ ஆ உண்மைதான்.
எதற்காக?
ஆ
இந்த மலர்களெல்லாம் காலையில் இழந்த உடனே பூத்தி குலுங்குமா.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமாங்க.
கடல் அலையாகப்பட்டது சூரிய பகவானை பார்த்து வணங்குகிறதா. அப்படி இருந்தாலும் இன்று காலையில வந்திருக்கிறேனே, எதற்காக நாடகம்?
இருந்தாலும் ஆ ஆ எதற்காக? என்ன மணியண்ணா?
தேர் திருவிழாவா இல்ல பண்டிகையா?
கிடையாது. இல்லை இல்லை, மாரியாம்மா ஊம்பும் கிடையாது.
மாரியம்மன் திருவிழாவா?
ஏய்
ஏய் நோம்பு.
ஆ மாரியாம்மா நோம்பு அதுவும் கிடையாது.
மாரியம்மன் நோம்புடா.
எதற்காக நாடகம்?
எதற்காக?
ஒரு இரவு நாடகம் நடத்த வேண்டும்.
ஆமா.
அப்படி
ஆ
ரத்தினவேல் அன்பரசு இருவரும் சேர்ந்து யார் மாண்டது?
ஆ ஆமா. ஆ
வெங்கட்ராம கவுண்டர் மாண்டு மடிந்து மண் மீது சாய்ந்து விட்டாங்க.
ஆமா.
நான்காமதி அடைய வேண்டும் என்று சொல்லி
ஆ
நாடகதாரர் யாரு?
ஆமா. ஆ வெங்கட்ராமன்.
வெங்கட்ராமன் நாடக.
ஆமா.
அதாவது நம்மளை போல பல மேடைகளே நடித்து பேரும் புகழும் பெற்று இல்லையா மாண்டு மடிந்து மண் மீது சாய்ந்து விட்டார்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ உண்மைதான்.
அவருக்கு நான்காமதி கிடைக்கணும், சொர்க்கம் கிடைக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அப்படி என்று ஒரு இரவு நாடகம் விட வேண்டும்.
ஏய் ஆமா உண்மைதான்.
அந்த உயிராகப்பட்டது பனிரெண்டு நாள் இங்கே தங்கி இருக்குமா.
ஆ ஆமாங்க.
எதற்காக?
எதற்காக?
நம்ம சொந்த பந்தமெல்லாம் துக்கத்தோடும் துயரத்தோடும் எல்லாம் வேதனைப்பட்டு இருந்திருப்பாங்க.
ஆ ஆ ஆமா. ஆமாங்க.
நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் பணத்தை கொடுத்து விடி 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 யாரெல்லாம் நம்ம மேல அளவு கடந்து பாசமா இருக்கிறாங்களோ காசு கொடுத்து வாத்துறாங்களோ அந்த உயிராகப்பட்டது பனிரெண்டு நாள் இங்கே பார்க்குமா.
ஆ ஆமாங்க. ஆமா. உண்மைதான்.
அதை பார்த்த பிறகுதான் அது நரகமோ சொர்க்கமோ மேல் லோகத்துக்கு போகும்.
ஆ.
அங்க போனாதான் தீர்மானம்.
ஆமாங்க. ஆமா.
அதை போல அவர் நான்காம் பதி வைகுந்த பதவி அடைய வேண்டும், சொர்க்கபதி அடைய வேண்டும் என்று சொல்லி ஓர் இரவு நாடகம் விட்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆ. ஆ. ஆமாங்க. ஆ.
அப்படி விட்டாலும் என்ன நாடகம்?
ஆமா.
ஒரு இரவு
ஆ. என்ன நாடகம்?
என்ன நாடகம்பா?
ஆயா பூஜை ஆளுக்கு பாதியா?
ஏய்
அது தெரிஞ்சா நான் என்ன ஆட்டாட வரோம். ஆ, இது மாத்திடலாம். அது தெரியாதானே வந்து வெளியே வந்து மாட்டி முழிக்கிறான்.
மார்கண்டையர் நாடகம்.
ஓ, மார்க்கண்டேயர்.
ஆமா இல்லையா?
ஆமாங்க. ஆ.
அப்படி நாடகம் எண்ணும் பதினாறு வயது யாருக்கு?
ஆ. ஆமாங்க. ஆ.
மார்கண்டையருக்கு.
ஆமாங்க.
அதை போல வாழ வேண்டும் எல்லாரும்.
ஆ. ஆமா.
அது மாதிரி வாழ முடியாது இல்லையா?
ஆ. ஆமா.
அப்படி இருந்தாலும் மார்கண்டைய மார்கண்டையர் நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆமா.
நான்காம் பதி அடைய வேண்டும் என்று சொல்லி இரவெல்லாம் கண் விழித்து பார்த்திருக்கிறார்கள்.
ஆ. ஆமா. ஆ.
அவங்க பார்த்தாலும் அவங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு இருக்கிறாங்களோ நான்காம் பதி அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆ. ஆமா. ஆ.
முதல் முதலாக யார் வருது?
இருந்தாலும் யாரு? தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய.
தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் தேவ இந்திரன் வருகிறார்.
ஆமா. ஆ. ஆ.
அவரார் வருகிற மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.
அப்படி ஆகட்டுங்க.